அன்பார்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல நடந்த நாற்பத்தோரு பேருடைய இறப்பு அது யாருக்காக கூட இருந்தது என்றால் தவெக தற்குறி தலைவர் விஜய்க்காக கூடிய கூட்டம். ஆனால் அந்த இறப்பின் ஒன்று ஒரு வகையில கூட பொறுப்பெடுத்துக்கணும் என்று அவருடைய வீடியோக்களோ இல்லை அவங்களுடைய பதிவுகளோ எதுவுமே கிடையாது. இருபது லட்சம் நிவாரணம் அப்படிங்கிறதோட அறிவித்துக்கிட்டு மொத்தமாக நிறுத்திட்டாங்க. இன்னொரு பக்கம் திமுகவுடைய சதி என்ற பேரில் அந்த ஒட்டுமொத்த மரணத்தையும் கொச்சைப்படுத்தியிருக்காரு என்பதுதான் நம்மளோட விமர்சனங்களா தொடர்ச்சியா இருந்துச்சு. ஆனால் நீங்க நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? தவெக ஒரு கட்சி கிடையாது, அதுக்கு தலைமை பண்பு இல்லை, தொண்டர்களுக்கு தண்ணி கொடுக்கணுமா, பாத்ரூம் வசதி ஏற்பாடு பண்ணணுமா, இப்படிலாம் ஏற்பாடு பண்ணலை, எத்தனை மணிக்கு நீங்க கூட்டம் நடத்தணும், எத்தனை மணிக்கு நீங்க வந்தீங்க, இப்படின்னு அடுக்கடுக்கா பல கேள்விகளை கேட்டிருக்கு. நீதிமன்றத்தினுடைய கேள்விகள் வரவேற்கத்தக்கதான். ஏன்னா இந்த நாற்பத்தோருடைய பேரோட மரணத்துக்கு நம்மளுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்போ இல்லை கோரிக்கை என்ன அப்படின்னா, நீதிமன்றம் நேரடியாக தவெக மீது நடவடிக்கை எடுக்கணும், தானாக முன் வந்து வழக்கு எடுக்கணும் என்பதான் நம்மளோட கோரிக்கை. ஆனா இன்னைக்கு நடந்த வழக்குல நீதிபதி செந்தில்குமார் அதெல்லாம் அனைத்தையும் கேள்வி கேட்டிருக்காரு. அதோட மட்டும் இல்ல, இன்னைக்கு அந்த விபத்து நடத்துனதுல அந்த வாகனம் வந்து முக்கிய பங்களிப்பு. ஏன்னா விஜய் அந்த அரங்கத்துக்கு அந்த கூட்டத்தினுடைய இடத்துக்கு வர்றதுக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டே வந்திருக்காரு. லைட் ஆன் பண்ணிட்டு அவர் மேல நின்று வந்திருந்தா பல்வேறு கூட்டம் பார்த்துட்டு கலைஞ்சு போயிருக்கும். ஆனா அப்படி எதையுமே செய்யல. பாட்டுக்கு நமக்கான கூட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சதோட விளைவுதான் மரணத்துக்கான அடிப்படையான காரணம். மேலும் நேரம் கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏழு மணிக்கு வந்ததுதான் இந்த மரணத்துக்கான காரணம் என்பதை இன்னைக்கு நீதிபதிகள் கடுமையா பேசியிருக்காங்க. இதோட மட்டும் இல்ல, அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணணும். ஆனா காவல்துறை ஏன் விஜய் மேல வழக்கப்படல, ஏன் இன்ன வரைக்கும் கைது செய்யல, அவர் மீதான நடவடிக்கையை போல இப்ப செஞ்சா இப்ப என்ன தமிழ்நாடு தலைகீழா மாறிடுமா என்ன? அப்ப காவல்துறையை கைது செய்து விசாரிக்கணும்ல, விசாரிச்சாதானே நீங்க என்ன உண்மை நடந்திருக்கு, சதி நடந்திருக்கு என்பது தெரியும். அப்ப நீதிமன்றம் இருக்கு, அது கேள்வி கேட்டுடும் அப்படி இல்லை. மக்கள் நம்ம கேள்வி கேட்கணும். நம்ம கேள்வி கேட்டாதான் இதை போல தற்குறிகளை நம்ம திருத்த முடியும். அவனுக்கான ஒரு பா தக்க பாடத்தை மக்கள் நம்ம தான் புகட்டி ஆகணும். அப்ப நீதிமன்றம் கேட்டு நம்ம வெளியில நின்று பாராட்டு போறதில்ல, களத்துல நின்று நம்ம போராடணும், கேள்வி கேட்கணும். இந்த தற்குறியை செருப்பால் அடிக்கணும். இவனை போஸ்டர் நோட்டீஸ் எங்க பார்த்தாலும் அவனை உதைக்கணும். ஏன்டா நாற்பது பேர் செத்தாங்களே, யாரா பொறுப்படுத்திக்கிட்டீங்க, நீங்க என்னடா செஞ்சீங்க, உங்களை நம்பி தானடா வந்தாங்க அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்காத வரை இதை போன்ற தற்குறிகள் அடுத்தடுத்து ஏதாவது சதி கோட்பாடு என பல்வேறு கருத்து மாற்று பிரச்சாரத்தை பண்ணுவாங்க. இந்த ஆபத்து இந்த ஆபத்தை எதிர்கொண்டு முறியடிக்க வேண்டிய பொறுப்பு மக்களாகிய நமக்கு தான் இருக்கிறது. நன்றி.